நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் அடைவதற்கு ஒரு வழிபாடு, அதாவது இது செய்ய வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில பாசிப்பருப்பு வெல்லம் போட்டு பாயாசம் வைக்கணும். பாயாசம் பண்ணிட்டு முருகனுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆறு வெற்றிலை நெய் தீபங்கள் ஏற்றி இந்த பாயசத்தை முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்க வந்து பிரார்த்தனை, எங்களோட கடன் அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிருங்க. அது போலவே மதியம் ஒனி ஒன்று மணி ஒரு மணி மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள அதே செவ்வாய் ஹோரையில பசுமாட்டுக்கு பச்சரிசி, இது போல பாசிப்பருப்பு, வெல்லம், இது மூணையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு வாழை இலையில வச்சு ஒரு பசுமாட்டிற்கோ கண் சின்ன கன்றுக்கோ நீங்க கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களோட பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். பிறகு மாலை ஆறு டு ஏழு இந்த நேரத்துல ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகனோட பாடலான ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற நூற்றி எட்டு சாண்டிங்கோட யூடியூப்ல போட்டு விடுங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். இந்த மங்கள வாரம், இந்த செவ்வாய்க்கிழமை, இது மூன்று விஷயங்களும் ஒரு நாள் நம்ம செய்யும் போது, ரெகுலரா செய்யும் பொழுது அந்த இடத்துல இந்த கடனை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.